ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அரைக்கீரை எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. லாஸ்ட்டாக ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சட்டி எடுத்துக்கோங்க, தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணியை வடித்து திருப்பி கடைஞ்சி சேர்த்துக்க போகிறோம். அந்த தண்ணியை இது பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதில் தான் சத்தே இருக்கும். நல்லா கொதி வந்துட்ட பிறகு 6 பச்சை மிளகாய், 2 பழுத்த தக்காளி, ஒரு லெமன் சைஸ் புளி ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் கீரை நல்லா கொதித்து வந்துட்ட பிறகு வெந்துடணும் தக்காளிலாம். அதுக்கப்புறம் தான் நான் கீரை ஆட் பண்ணியிருப்பேன். ஒரு கட்டு கீரை நான் ஆட் பண்ணுறேன் ஆஞ்சி எடுத்து. ஆக்சுவலாக இது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பாருங்கள், கீரை நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த டைமில் இறக்கிட்டு செப்ரேட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியும் கீரையும் செப்ரேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி ஒரு கைப்பிடி அளவு பூண்டு அதை தட்டி வச்சுக்கோங்க. வடகம், வீட்டில் வடகம் இருக்கும்ல, வடகம் எடுத்துக்கோங்க. அப்புறம் 3 காஞ்ச மிளகாய். வடகம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் பூண்டும் காஞ்ச மிளகாய் கூட தட்டி போடலாம். தட்டி நல்லா ஃப்ரை பண்ணி போடலாம் எண்ணெயில். பூண்டு வந்து கொஞ்சம் மெரூன் கலர் வரணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நான் சட்டியில் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சிக்கிறேன். கொஞ்சம் கடையிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், பட் பழகிடும். கடையுங்க. மிக்சியில் போடுறத விட இந்த மாதிரி பண்ணுங்கள். அப்புறம் செப்ரேட்டாக தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அது வந்து சாதம் வடித்த தண்ணியை ஒரு சின்ன கப்பு அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் கீரை. பிகினர்ஸ்லாம் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.